அதை விட உங்கள்ட்ட எக்கச்சக்கமான டியோ பைக் எல்லாம் நிக்குது கூட. என்ன உங்கள்ட்ட வந்து அடிக்கடி வந்து போற பைக் வந்து டியோ பைக் தான்.
ஓ ஓ டியோ டியோ பைக் தானா?
கூடுதலா ஆட்கள் கேட்கிற பைக் வந்து டியோ தான்.
டியோ தான் கேட்குறவங்க.
என்ன கிட்டத்தட்ட வவுனியா மாவட்டத்திலே ஒரு 100க்கும் மேற்பட்ட மோட்டார் பைக்குகள் வந்து சேல்ஸ் ஆகிற சேல்ஸ் கடை பாருங்க, அப்படியே அடுக்கி விட்டுருக்கிறோம். எந்த ஒரு செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் கடையிலையும் இப்படி அடுக்கி விட்டு விற்பனை செய்யற பைக்கை நான் காணையில. அதை விட விற்பனைக்கு பிந்திய சேவை இருக்கு உங்கள்ட்ட.
ஆமாம்,
பாருங்க, செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் கடையில விற்பனைக்கு பிந்திய சேவை. சரி, நாங்கள் இப்ப எல்லா விஷயங்களையும் பார்ப்போம். இது ஒரு பிஜிபி எத்தனை ஆண்டு இது?
இது 2018 அண்ணா. 18.
2018ஆம் ஆண்டு பதிவு வந்தது. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு? இந்த மாதிரி எப்படி வளங்கள்?
இது 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
18,313 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மேனுவல் மீட்டர், ஃபர்ஸ்ட் ஓனரோ ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவு நிற்குது.
ஓ, ஃபர்ஸ்ட் ஓனர்.
இது வந்து ஒரேஞ்ச் கலர்.
சும்மா பெரிய ஆரஞ்சு கலரோ.
என்ன ஓ ஒரேஞ்ச் கலர் ஸ்டார்ட் பண்ணி பார்த்து நல்ல சவுண்ட்னஸ்கள் அதுகள் இதுகள் மற்றது பொடி வளம் எல்லாம் பார்த்துக்கிட்டு எடுக்கலாம். என்ன அப்படியே வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்கெல்லாம் நிற்குது.
ஓ, பொடி வளமெல்லாம் பார்த்து செய்யலாம். நிற்கிதோ.
வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்களோட நிற்குது. அதை விட மற்ற பைக்கு நிற்குது. இது என்ன விலை சொல்றீங்க இதுக்கு? பிஜிபி 680.
6.80 போட்டுருக்கு. ஆ, லீஸ் வந்து 4.5க்கு மேலே எடுக்கும்.
680 லீஸ் எவ்வளோ எடுக்கலாம்? 4.5க்கு மேல எடுக்கலாம். ஓகே. அதே மாதிரி பிஹெச்எம்ல ஒரு சிவப்பு கலர் 4210 என்ன மாதிரி இது?
இது ப்ரைஸ் போட்டிருக்கேன்னா 7.30.
7,30,000. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது ஓடி இருக்கு 27,000 கிலோமீட்டர்.
27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாருங்க, நல்ல வளமா நிக்குது.
ஓ
எல்லா சைக்கிளும் அந்த கம்பெனி வளங்களோட நிக்குது.
ஓ ஓ
இதுக்கு வந்து லீஸ் வசதியும் பார்த்து செய்யலாம். என்ன அதே மாதிரி பிஹெச்என் 4827 எத்தனாம் ஆண்டு பதிவு?
ஓ லீஸ் வசதி பிரச்சனை. 2019
2019ஆம் ஆண்டு. பாருங்க எப்படி சைக்கிள் நிக்குதுன்னு சொல்லி. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
வரும் 14,000 தான் ஓடி இருக்கு.
இந்த இதுவெல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும் என்னென்ன எப்படி வளங்கள் ஸ்கிராச்சுகள் ஆக்சிடென்ட் பண்ணி பைக்குகள் தான் நிக்குது. பாருங்க பிஹெச்என் இது வந்து 2000 எத்தனாம் ஆண்டு?
19 19
2018 2019 19 என்ன விலை சொல்றீங்க?
7.20 போட்டிருக்கண்ணா.
720 போட்டிருக்கிறீர்கள். இனி பார்த்து காய்ச்சி பேசி எடுக்கலாம்.
ஓ
அதே மாதிரி பிஹெச்ஒய் 7658 என்ன விலை சொல்றீங்க?
ஓ 76 58. இது 7.15 போட்டிருக்கண்ணா. 15.
715.
ஆ
715. பாருங்க, நீங்கள் இப்படி பார்த்து கொண்டு வாரது வந்து அப்படியே சிவப்பு கலர் பைக் அங்கே வேற கலர் நிக்குது. பிஹெச்டபிள்யூ 5651 என்ன மாதிரி சொல்றீங்க?
இது போட்டிருக்கதுன்னா 2019 முதல் 15,000 தான் ஓடி இருக்கு.
2019. வெறும் 15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது சைக்கிள்.
ஆ ஆ
என்ன நல்ல கிளீனான முறையில நிக்குது. இது இந்த டயர் வளங்கள் எல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல கிளீனான முறையில நல்ல கிளீன் சைக்கிளா நிக்குது. என்ன சொல்றீங்க இதுக்கு?
இது 7.25 25.
7,25,000 ரூபா. அதே மாதிரி பிஐஎம் 6480 நிக்குது. அப்படியே வந்த கம்பெனி வளம் உங்களோட விற்பனைக்கு பிந்திய சேவையில என்ன மாதிரி அது?
ஓ ஓ ஓ உங்களுக்கு உடனே லீஸ் போட்டு கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். எந்தெந்த மாவட்டம்னாலும் பிரச்சனை.
இப்ப லீஸ் போடுறோம்னா நார்மலா ஒரு மணத்தியாலம் காணும். என்ன நார்மலா இப்ப வெளிமாவட்டத்திலிருந்து வரணும்னு சொன்னால் ஒரு மணத்தியாலத்திலே லீசிங் வசதி செய்து கொடுக்கலாம்.
ஒரு மணி தேலங்கானம், ஒரு மணி தேலங்கானம்.
ரெண்டு கரண்டஸ் வரும்.
ஆ ஆ
நார்மலா லீசிங் வசதிகள் செய்யலாம். BIM இது எத்தனை ஆண்டு? 2020 2020ஆம் ஆண்டு பாருங்க.
2020
சிவப்பு கலர் வந்த பொம்மை வளர்த்தோட நிக்குது. டியோ பைக் கூடுதலான ஆட்கள், கூடுதலா கேர்ள்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கிற பைக் வந்து டியோ தான்.
டியோ பைக்கு.
டியோக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லுக்கிங்கான சைக்கிள் ஒன்று.
ஓ ஓ ஓ ஓ ஓ மார்க்கெட்.
எப்பயுமே மார்க்கெட் இருக்கு, செகண்ட் மார்க்கெட் இருக்கு.
ஆ ஆ
இப்ப நாங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட்ல பைக் ஒன்று எடுக்கிறோம்னு சொன்னா அந்த பைக்கை வந்து விற்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆ
இப்ப இந்த பைக் எடுத்தோம்னு சொன்னா கட்டாயம் செகண்ட் மார்க்கெட் ஒன்று இருக்கு.
அது சரி அது சரி.
அந்த வேலை இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
இது 740 போட்டிருக்கு.
740 போட்டிருக்கீங்க. இதை வந்து காய்ச்சி பேசி செய்யலாம். ஒரு 4.5 அப்படி லீஸ் எடுக்கலாம். என்ன 4.5 அப்படி லீசிங் எடுக்கக்கூடிய உங்களோட அந்த விற்பனைக்கு பிந்திய சேவைன்னு சொல்லி அந்த இன்ஜின் வாரண்டியல் என்ன மாதிரி அது 6 மாசத்துக்கு.
ஓ எடுக்கலாம். ஓ அதெல்லாம் உங்களுக்கு 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி பண்ணி கொடுக்கும்.
இப்ப பொதுவாகவே பாத்தீங்கன்னு சொன்னா செகண்ட் ஹேண்ட் எந்த ஒரு சேல்ஸ் கடையில நான் இந்த இன்ஜின் வாரண்டியல் கொடுத்தா நான் கண்டதில்லை. நீங்கள் மட்டும்தான் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறீங்க.
இது விற்பனை ஆயிட்டு.
ஓ, இன்ஜின்ல ஏதாவது இஷ்யூன்னு சொன்னா நீங்க செய்து கொடுப்பீங்க. இந்த பைக் வந்து விற்பனை ஆயிருக்கு. என்ன விலை விற்பனை ஆயினது?
இது 7,35,000.
7,35,000க்கு பாருங்க BIC. Okay, நீங்க வந்து உடனுடனே பைக் விலப்பட்டாலும் புதுசு புதுசா வந்து கொண்டு இருக்கும். என்ன பைக் என்ன மாதிரி பிராண்ட் கொண்டா டியோக்கள் வருமோ என்ன இல்லை வரும்?
ஓ வந்து கிராண்டு வருதுன்னு தான் சொல்றாங்க. ஆனால் இப்போதைக்கு சாத்தியம் இல்லை.
இப்போதைக்கு சாத்தியப்பாடு இல்லை. ஆனா டியோக்கு எப்பயுமே செகண்ட் மார்க்கெட் ஒன்று கட்டாயம் இருக்கு.
செகண்ட் மார்க்கெட் இல்லாத பைக்கில் வருது.
செகண்ட் மார்க்கெட் இல்லாத வரைக்கும் இது என்ன மாதிரி BIG 45 46 நல்ல ஒரு நம்பர்.
மார்க்கெட்டான பைக் வருது இப்போ.
என்ன என்ன கலர் இது?
ஓ ஓ கெமா கலர்
எமா கலர். இது வந்து டிஜிட்டல் மீட்டர். என்ன டிஜிட்டல் மீட்டர் எத்தனை ஓடி இருக்கு என்ன மாதிரின்னு பார்ப்போம்.
டிஜிட்டல் மீட்டரோ 12,000 சுத்தம் இருக்கு.
கூடுதலானாக்கள் பைக் எடுக்கிறார்கள் உடனே பார்க்குற விஷயம் வந்து மீட்டர் எத்தனை ஓடி இருக்குன்னு சொல்லி 12,500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆ 520
அப்படியே சீட் எல்லாம் அந்த ஒரிஜினல் சீட் தானே.
ஒரிஜினல் சீட்டோட இருக்குது.
இன்ஜின் சவுண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப அங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
உள்ளுக்குளம் பாருங்க எப்படி இருக்கு.
உள்ளுவல் வளங்கள், இந்த சீட் வளங்கள் இதெல்லாம் நார்மலா டியோ பைக் எத்தனை பெட்ரோல் பாவிக்குது?
டியோ பைக் நார்மலாக பெட்ரோல் ஒரு 35 கிலோமீட்டர் பாயும். 35 40 பாயும்.
35 40 பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன கூடுதலா ஸ்கூட்டி மாடல் எல்லாமே இப்படித்தானே 35 40 தான் பாவிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி BIV 15 66 என்ன கொண்டாண்டு இது வந்து சோல்ட் அவுட்.
இது விற்பனை ஆயிட்டு நஷ்டப்போட்டு சோல்ட் ஆயிட்டு.
அதே மாதிரி BHS இது எத்தனாம் ஆண்டு?
இது 2019
2019. 2019 ஃபர்ஸ்ட் ஓனரா?
ஃபர்ஸ்ட் ஓனரோ
ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவுலேயே நிற்குது. கூடுதலா வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவு கண்டே ஒரு இது இருக்கு, மார்க்கெட் இருக்கு.
மார்க்கெட் இருக்கு.
என்னன்னு சொன்னா அந்த ஒரே ஒரு கை பாவனை ரெண்டு ஓடினு சொல்லி அதுக்கண்டே மார்க்கெட் இருக்கு.
ஆ ஆ
பாத்தீங்கன்னா இன்ஜின் வளங்கள் பொடி வளங்கள்லாம் மடியா செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பைக் பற்றி அனுபவம் இல்லைன்னு சொன்னா மெக்கானிக்கலால கூடிய பார்த்து எடுக்கலாம்.
எடுக்கலாமா?
என்ன என்ன சொல்றீங்க இதுக்கு?
இது 720 போட்டு
720 போட்டிருக்கு. என்ன ரெண்டா லீஸ் எவ்வளவு?
5 லட்சம் போடலாம்.
நார்மலா உங்கள்ட்ட ஒரு
2 லட்சம் இருந்தாலும் காணணும்ல. 2 லட்சம் 2.5
நார்மலா ஒரு டியோ பைக் எடுக்கிறேன்னு சொன்னா ஒரு நல்ல கண்டிஷன்ல எடுக்கிறேன்னு சொன்னா கையில ஆக குறைஞ்சது 2.5, ஆக குறைஞ்ச ஒரு 2 லட்சம்.
2.5 2 லட்சம் 2
கஸ்டமர்கிட்ட ஒரு இப்ப நார்மலா ஒரு பைக் எடுத்தாலே காணும் என்றால் எவ்வளவு இருக்கும்?
ஒரு 1.5 இருந்தால் காணும்.
1.5 இருந்தா மிச்சம் லீஸ் போடலாமே.
போடலாம் போடலாம்.
லீஸ் போடலாம். பாருங்க எவ்வளவு பைக் வந்து அடுக்கி விட்டுருக்கோன்னு சொல்லி. அதே மாதிரி டியோ மட்டும் தான் வச்சுக்கிறீங்களோ இல்ல வேற வேற நிற்கிறோம்?
எல்லாம் நிற்கிது, ஆக்டிவாக நிற்கிது.
மற்றதெல்லாம் பார்ப்போம். இது என்ன மாதிரி BHC 33 fine உண்டு. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது 14,000 ஓடுது.
14,000 ஒரிஜினல் மைலேஜ் ஓடி இருக்கு. பாருங்க, நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம், ஓடி பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணி ஓடியெல்லாம் பார்க்கலாம் தானே?
ஓ, ஓடிப்பாரு.
ஓடி பார்த்து பிடிச்சிருந்தா மட்டும் எடுக்கலாம்.
ம்.
என்ன சொல்றீங்க இதுக்கு?
இது 725, 725.
ஓ, 7,25,000 ரூபா அளவான விலையெல்லாம். உங்களுக்கு எந்த பைக் பிடிக்குதோ அதை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இதுக்கு ஒரு ஒரு 240 250 இருந்தா காணுமே. அங்க ஒண்ணு பிஹெச்டி என்ன மாதிரி 58 23. என்ன நிலவரம் இது?
இது பிஹெச்பி. இது 715,
பிஹெச்டி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
38,000 ஓடுது.
38,000 ஓடி இருக்கு. ஜென்யூன் மைலேஜ் தானே?
ஆ.
என்ன விலை, என்ன முடிப்பு?
இது 715 அப்படி கொடுக்கும்.
7.15 அப்படி.
ஆ.
நார்மலா கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கண்டிஷன் சொன்னா 7 லட்சம் வேணும்.
7 லட்சம் வரும்.
7 லட்சத்துல இருந்து ஒரு 7.50 7.60 லட்சத்துக்குள்ள பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்கலாம்.
இது எத்தனை ஆண்டு பிஏ ஐ
இது 2019 தான். 2019.
2019. இது என்ன மாதிரி, என்ன விலை சொல்றீங்க?
இது 2019, 740 வரும்.
7.40 வேணுமா? பிஐஜி 0928.
இது 755.
7.55 முடியுது.
இது லோ மைலேஜ் தான் நிற்கும்.
இது லோ மைலேஜ் தானே? இது வந்து பாருங்க, 12,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டீட்டெயில் மீட்டர்ல நேரங்கள் இதெல்லாம் காட்டுது, எல்லாம் காட்டுது.
ஓ, எல்லாம் காட்டும் அவ்வளோ.
இதுக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டான சைக்கிள் சொன்னா டியோக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது.
ஐயோ. ம்.
அதே மாதிரி இதுல ஒரு பிஐபி ஒன்றுக்கு என்ன மாதிரி, என்ன நிலவரம் இது?
இதா?
எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது 38,000 ஓடுது.
38,000 என்ன?
ஆ.
நல்ல சவுண்டா இருக்கு. என்ன விலை?
பிஏபி. இது 735 அப்படி கொடுக்கும்.
அது மாதிரி எங்களை பொடிகள் வந்து எதிர்பார்க்கற வந்து என்ன டியோ பைக், காற்றியல் டியோ பைக்குகள், எங்களுக்குரிய பைக் ஒன்று இல்லையான்னு கேட்கறது.
ஆ.
அப்ப எங்களுக்குரிய பைக் நிக்குதா?
ஆ.
பல்சர் மாடல்கள் அப்படியே நிக்குதோ?
ஓ, அது நிற்க.
பிஐஎஸ் என்ன விலை?
இது 785 போட்டுருக்கு.
நல்ல டாப் கண்டிஷன்லாம் நிக்குது சைக்கிள்.
ஆ ஆ ஆ
சைக்கிள் நல்ல டாப் கண்டிஷன், இன்ஜின் வாரண்டி 6 மாசம் இருக்கு. கூடுதலா எங்களை பொடிகள் கேட்கிற பைக்கும் கூட பல்சர் நிக்குதா, பல்சர் நிக்குதான்னு சொல்லி பிளாக் கலர் நிக்குது. அதே மாதிரி ஒரு பிளாக் அண்ட் சிவப்பு கலர் தானே.
ஆ ஆ.
இது என்ன விலை சொல்றீங்க?
இது வந்து 615.
இதுக்கு எவ்வளவு டவுன் பேமெண்ட்?
டவுன் பேமெண்ட் இதுக்கு 2 லட்சம் இருந்தால் காணும்.
10 லட்சம் இருந்தா மிச்சம் லீஸ் போடலாம். இப்ப நார்மல் சின்ன ஓட்டங்கள் ஓடுறாக்கள் கேட்கிற பைக் இது என்ன மாதிரி?
இது 285 போட்டுருக்கு.
ஹீரோ ஹோண்டா 185. இது வந்து ஒரிஜினல் ஹீரோ ஹோண்டா தானே?
ஆ ஆ.
ஒரிஜினல் ஹீரோ ஹோண்டா 185. மேல காய்ச்சி போய் செய்யலாம், காய்ச்சி போய் செய்யலாம்.
செய்யலாம். ஓ.
எக்கச்சக்கமான மோட்டார் பைக்குகள் வவுனியா மாவட்டத்தில் சேல்ஸ் ஆகிற கடைன்னு சொன்னால் இது வந்து இங்க வந்து மோட்டார் பைக் மட்டுமில்லை, காருகள், ஆட்டோன்னு நிறைய பைக்குகள் உங்களுக்கு வீடியோல பார்க்கவே விளங்கும். இந்த கடை வந்து சரியா மன்னார் ரோட், பட்டாணிச்சூர், வவுனியால இருக்கு. அது உங்களுக்கு குறிப்பா தெளிவா சொல்றேன்னு சொன்னா, நீங்க வந்து வவுனியா டவுன்ல இருந்து மன்னார் ரோட்டை நோக்கி வாரீங்கன்னு சொன்னா, வவுனியால இருந்து மன்னாரை நோக்கி 3 கிலோமீட்டர் வாங்க. வாரீங்கன்னு சொன்னா குருமங்காட்டு காளி கோயில் தாண்டி வர வேணும். வரைக்குள்ள வரைக்குள்ள அதுல தெரியுத வந்து முஸ்லீம் மகா வித்தியாலயம், முஸ்லீம் பட்டாணிச்சோரி ஸ்கூல், அதாவது வவுனியா ஹெல்த் கேர் என்ற ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நேர எதிர தான் கடை இருக்கு. இப்போ உங்களோட வந்த ஒரு நம்பகமான பைக்கள் வந்து எடுத்து போகலாம் என்ன?
ஓ, எடுக்கலாம்.
ஒரு நம்பகமான விலையில், அதை விட விற்பனைக்கு வேண்டிய சேவை, லீசிங் வசதி எல்லாமே வந்து விரைவு.
ஆ ஆ
ஏனைய கடைகளை விட விரைவுன்னு தான் சொல்லணும். அதிகமான பைக் நிற்கிறதால உங்களுக்கு பிடிச்ச பைக்கை நீங்க வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சாதாரணமான மலிவு விலையில பைக்கை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிரியோசனமா இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.